ஹலோ மைடா குட்டீஸ், welcome back to our channel Keerthu காத்துவாக்கல. இன்றைக்கி நம்ம வெத்தலை வள்ளி கிழங்கு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த கிழங்கு கிடைச்சா கண்டிப்பாக செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு வடை சட்டி ஒன்று வச்சுட்டு கடலெண்ணெய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கடுகு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சப்புறமா கடலப்பருப்பு வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பு வந்து ஆட் பண்ணோன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ண பெரிய வெங்காயம் வந்துட்டு நான் வந்து பெருசாக இருந்துச்சு, அதனால ஒன்று மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக வந்துட்டு நிறம் மாறினதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து வெத்தலை வள்ளி கிழங்கு செய்யணும் அப்படின்னா கிழங்க வந்துட்டு நல்லா கழுவி வெளியில் இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் போட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் அந்த கிழங்கு மூழ்கிற அளவுக்கு போட்டிங்க அப்படின்னா போதும். 4 விசில் விட்டு எடுத்தால் நல்லா வெந்துருங்க. இப்போ நான் வந்து அந்த மாதிரி செஞ்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அதை வந்து பொடி பொடியாக கையிலேயே மசிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையுமே நம்ம வந்துட்டு முன்னாடி வெங்காயம் கொஞ்சம் இதானதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ மஞ்சத்தூள் வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து மிளகாய் தூள் வந்துட்டு பொடியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா கிழங்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கேஸ் ட்ரபிள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறது வந்து அதை வந்து நம்மளுக்கு வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சதுனால கொஞ்சமாக வந்துட்டு கலந்து விட்டால் போதும். அதுக்கு அடுத்ததான் வந்து உப்பு வந்துட்டு தேவைக்கேற்ப வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக போட்டுறாதீங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா ஓரளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு வந்து எல்லா பக்கமே ஸ்ப்ரெட் ஆகும். அதிகமாக போட்டுறாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால கணக்காக வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு தூள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க, கல்லுப்பு வேண்டாம். இது வந்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மற்ற கிழங்கு மாதிரி நினச்சிக்காதீங்க, இதோட டேஸ்ட்டே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்துட்டு கொத்தமல்லி இருந்ததுன்னா அதை வந்துட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சா அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா வந்து தேங்காய் துருவினை தேங்காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காயை வந்து கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் வேறு என்ன கிழங்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெத்தலை வள்ளி கிழங்கு வந்து மேக்ஸிமம் நிறையா பிளேஸில் வந்துட்டு கிடைக்காது. கிடைச்சாலுமே நம்ம வந்துட்டு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வாங்காமல் விட்டுருவோம். அதனால இனிமேட்டி கிடைச்சது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. இதில் வந்துட்டு பொட்டாசியம் இருக்குது. நிறையா கிழங்குல கிடைக்காத சத்துக்கள் வந்துட்டு இதில் நிறையா இருக்குது. பொட்டாசியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி இருதயத்துக்கும் மூளைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்துட்டு வாங்கி சாப்பிடுங்க. கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம்.
நாங்கள் வந்துட்டு எங்கள் ஃபீல்ட்லேயே போட்டிருக்கோங்க. இந்த சேலம், ஈரோடு சைட்லாம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கிடைக்கும். இல்லைனாலும் நீங்கள் கேட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்துட்டு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். இப்போ வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்கலாம்.
வள்ளி கிழங்கு பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு சொல்லுங்க. எப்படி இருக்கு?
அடிப்போலி.
சூப்பர். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata bye.